Welcome to S J Varshini. இப்போ வந்து ரெயின் லில்லிஸ் வந்து கொஞ்சம் தான் பூத்துருக்குங்க. ஸோ வந்து அப்படியே கொஞ்சம் பார்த்துக்கலாம். இப்போ அடுத்து என்னென்னா, இங்கே பாருங்கள், இந்த இதெல்லாம் ரெண்டாக வாட்டி நான் வச்சது தான், பேபிஸாக இருந்து வச்சு இப்போ அவங்களுமே வந்து பூ எடுத்துட்டாங்க. இங்கே பாருங்கள், பூ வந்த ஸ்டா இது சீடு கட்டியிருக்கு, ஒன்றுத்தில் சீடும் வரல. இங்கே பாருங்கள், இதுவும் பூத்துருச்சு. ஸோ இப்போ இது இங்கே பாருங்கள், இந்தனோட இதுலேயுமே இப்போ எல்லாமே இவங்களும் மெச்சூர்ட் ஆகிட்டாங்க. இங்கே பார்த்தாவே தெரியும் பார்த்தீங்களா. இப்போ என்னென்னா, இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு பாட்டு, இப்போ இது லில்லி பை, இதுலேயுமே பூ வந்திருக்கு. இது காமிச்சிருப்பேன், இதில் பூ வந்துடுது. நிறையா சிலது வந்து அந்த சருகு நம்ம எடுக்கும்போது போயிடும், சரிங்களா. இங்கே பாருங்கள், இதனோட இதுலேயுமே தெரியும் பாருங்கள், தெரியுதுங்களா? இதிலேருந்து வந்திருக்கிறது இது பாருங்கள். இப்போ இதுலேயே பாருங்கள், உங்களுக்கு மதர் பல்பு இதாக இருக்கும், இது குட்டி குட்டி பேபிஸாக இருக்கும், சரிங்களா. இது போல் தான் உங்களுக்கு சிலது வந்து நல்லாவே ஸ்ப்ரவுட் ஆகும். இது போல் காட்டக்கூட மாட்டாங்க, அது பாருங்கள், இப்படி தான் வரும், சரிங்களா. இப்போ இந்தனோட இதிலருந்து நம்ம என்னென்ன இந்த இந்த பாட்டு இந்த பாட்டு மட்டுமே நான் இவ்வளோ எடுத்து போட்டிருக்கேன். இதே ரொட்டீன் வேலை தாங்க, மாற்றி மாற்றி. இப்போ தான் இப்போ தான் க்ளீன் பண்ண ஒரு போன வாரம் இப்போ ஃபீவர்னு சொல்லிவிட்டு நம்ம என்ன பண்ணிட்டோம், விட்டுட்டோம். இல்லைன்னா ஒரு பிட்டு ஒரு பிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டே இருப்பேன். இப்போ உட்காந்துட்டு என்னால் முடியவே இல்லை, டயர்டாக இருக்குது. ஸோ உங்களுக்கு நம்மளோட ரொட்டீன் ஒர்க் என்னென்ன பண்ணிகிட்ருக்குறோம் அப்படின்றத காமிக்கலாமே அப்படின்ட்டு தான். இங்கே பாருங்கள், இப்போ இது இப்படி நகர்த்திட்டு நான் இப்போ முடியல, அதனால் உட்காந்துட்டேன் நல்லாவே கீழே. இங்கே பாருங்கள், இப்போ இதில் பாருங்கள், இப்போ அடுத்து அடுத்து இந்த ஃபஸ்ட்டு இதை ஃபஸ்ட்டு வச்சிருந்த லேபிள் இது இது போயிடுச்சு, இத்தே போய் உடஞ்சே போச்சு. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டோம், திரும்ப நம்ம ரெண்டாவது ஒரு புது இது போட்டாச்சு. இப்போது சிங்கப்பூர் ஸ்லிம் கேட்டிருந்த பூ வந்து பார்த்துரு பார்த்துருப்பீங்க பாருங்கள். இதில் சீடு கட்டலை, இதில் சீடு இருக்குது. ஆனால் இந்த சீடு வயபிளாகவே இல்லை. இங்கே பாருங்கள், அந்த சீடு இதுக்கே உங்களுக்கு தெரியும், நல்லா வந்து திக்காக இருக்கும், சரிங்களா. இதுலேயும் பாருங்கள் சீடு, ஆனால் இதுதான் க்ளவுடியாகவே வருது. இப்போ பார்த்தா தெரியும் பாருங்கள் எப்படி இருக்குது. இது போல் இருக்கிறது உங்களுக்கு அவ்வளோவா இதாக இருக்காது, சரிங்களா. சரி வாங்க, இப்போ இது போல் இருக்கிறத தான் நம்ம எடுப்போம். இந்த பாருங்கள், இன்னும் ஒரு மெத்தடு சொல்லி கொடுத்துருக்குறேன். இப்படியே வச்சுட்டு நம்ம இப்படி எடுத்துட்டோம்னா இப்படி எடுத்துக்கலாம். இந்த இப்படி பாருங்கள், கையில் வந்துருச்சு பார்த்தீங்களா. இது இது போல் எடுத்துக்கலாம். ஆனால் கொஞ்சம் பொறுமையாக பார்த்து எடுக்கணும்னா நம்ம இப்படி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா எடுக்கணும். இதுதாங்க இந்தனுடைய இதில் மட்டும் ரெயின் லில்லியில் இந்த புல் இந்த வேஸ்ட்டு இது எடுக்கிற சருகு எடுக்கிறது இதுதான் பிரச்சனை, சரிங்களா. இதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் தெரியுமா? நம்மக்கிட்ட இருக்குது அத்தனை இது.
சரி உட்காந்துட்டு நம்ம இதுக்கப்புறம் நம்ம அடுத்த இதுக்கெல்லாம் நம்ம முடியாத ஒர்க்கு நிறைய இருக்கும். ஸோ இவங்களை வந்து இந்த மாதிரி கே பண்ண முடியாது. இது வேணுங்கிறவங்களுக்கு நம்ம பல்ப்ஸ் ஏதோ ஒன்று செப்பரேட்டாக எடுத்து கொடுக்க முடியும். பேக்கிங் போகும். இப்படி தான் தண்ணி மட்டும் ஊற்றிட்டு வந்துடலாம். இவ்வளோ பொறுமையாக உட்காந்து செய்யறதுக்கு டைம் கிடைக்காது நமக்கு. ஸோ ஏன்னா நிறைய லீவு போட்டுட்டேன் அதனால். சரிங்களா? இங்கே பாருங்கள், இது வந்து அப்படியே இந்த சமயம் இதை அப்படியே எடுத்துடணும். வெயில் காலமாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஏன்னா கொஞ்சம் அந்த ஈரத்தன்மை இருக்கும், சீக்கிரம் ட்ரை ஆகிடாதுன்னு சொல்லிட்டு தான் விட்டு வைக்கலாம். அப்போ கொஞ்சம் பரவாயில்ல. இப்போ இதுனா ரொம்ப பசு பசுன்னு ஆகிட்டு பல்ப்ஸுக்கு வந்து ஈரம் காற்றுக்கிட்டே ரொம்ப இருக்கக்கூடாது, அதனால தான். இப்போ பார்த்தீங்களா, இப்போ எல்லாமே பூத்து வந்தது. இங்கே வருது பாருங்கள், தெரியுதுங்களா மொட்டு? அடுத்தது இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? இங்கே இருக்குது பாருங்கள், இதில் ஸ்ப்ரவுட் ஆகிட்டு வருது, தெரியுதா? ஒரு லீஃப் மறைச்சிட்ருக்குதா? இப்போ பாருங்கள், இந்த இடத்துல வருது பாருங்கள். சரிங்களா? அடுத்து அடுத்து ஒன்ஸ் வந்ததுனாவே அடுத்து அடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இது போல் உங்களுக்கு பூ வரும்போது நம்ம என்ன பண்ணோம், அழகாக இருக்குது இதெல்லாம் க்ளீன் பண்ணி இப்போ பார்த்தீங்களா கச கசன்னு இருந்துச்சு. இப்போ இது எடுத்தோன்னே எப்படி இருக்குது பாருங்கள், இந்த பாட்டே பார்க்குறதுக்கு. இது போல் இருக்கிற பாட்டெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே பெரிய பாடாயிடுது. எடுத்துட்டேன். இந்த பாருங்கள், இது ஒன்றுமே இல்லை, தோல் போல் தான் வந்துச்சு. இப்போது இது உங்களுக்கு இந்த இது இருந்தது பார்த்தீங்களா, காமிக்கிறேன் பாருங்கள். இது உங்களுக்கு பூ வந்தது தானுங்க. இப்போ இதை வச்சு தான் நம்ம பார்த்துக்கிறது. இங்கே பாருங்கள், ஒரே இது இந்த இதில் ரெண்டு வந்திருக்குது. அடுத்து இதில் மேபி இந்த பாட்டில் இப்போ இந்த ஒரு இதுக்கும் இதுலேயும் வந்துடுது, இந்த இதோட இதுலேயும் வந்துருச்சு. இப்போ இதுலேயும் பாருங்கள் மொட்டு வருது. இப்போ இந்த நோட இதுலேயும் வந்தாச்சு. இப்போ இந்த செட்டுலேயும் வருது. ஓ ரெண்டு வருது இங்கே பார்த்தீங்களா? மாதிரி உங்களுடைய ஊர் பேர் சொல்லிடுங்க. ஏன்னா சேவ் பண்ணிட்டேன்னா நெக்ஸ்ட் டைம் வந்து நீங்கள் அடுத்தடுத்து ஆர்டர் போட்டு வாங்கும்போதுனா நீங்கள் உங்களுக்கு உங்கள் நம்பருக்கு சேவ் பண்ணி வச்சுட்டீங்க, நான் மெசேஜ் எதாவது வச்சேன்னா உங்களுக்கு ஈஸியாக தெரியும், பார்த்துட்டு அடுத்தடுத்தது வாங்கிக்கலாம். சரிங்களா? அது போல் தான் நிறைய கஸ்டமர் வாங்கிட்டுருக்குறாங்க. அப்போது இதெல்லாம் வந்து கொஞ்சம் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், இது அப்படியே ஓவரால் அப்படியே காமிச்சிட்டு வரேன். இப்போ இதுலேருந்து பண்ணலை, சரிங்களா? இப்போ இந்த பார்ட் வரைக்கும் இதெல்லாம் ஓரளவுக்கு பண்ணிட்டேன். இது பாருங்கள், இதிலேருந்து ஓரளவுக்கு பண்ணியாச்சு. அந்த சைடில் ரெண்டு பார்ட் தான் பண்ண, மீதி எல்லாம் அப்படி அப்படியே இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள், இதெல்லாம் ஃபுல்லுமும் இது அதை விட இதாக இருக்குது, தலை சுற்றுது எப்படிடான்னுட்டு. சிலதெல்லாம் வந்து இப்போ எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போது இந்த பக்கம் பார்த்தா இதில் எவ்வளோ இருக்குது பாருங்கள். அப்படியே வாங்க அப்படியே பார்த்துக்கலாம். ஃப்ளூ சம்போ வாடியே போச்சு. சரிங்களா? அடுத்தடுத்து மொட்டுக்கள் தான் இருந்தது. இதுதாங்க நியூ வெரைட்டிஸு. ஆனால் பூ வந்தப்போ நான் பார்க்கவே முடியல. சரிங்களா? ஜம்போ கூட பூத்துருந்துருக்குது. அதுக்கப்புறம் அகெயின் நம்ம பார்க்கல. இதில் பாருங்கள், இது எப்படி எப்படி எடுக்கிறது களை ஃபுல்லாக. இது பாருங்கள், சக்குரா ஸ்னோ இன்றைக்கி பூத்துருக்காங்க. சக்குரா ஸ்னோ நிறைய இருக்குது, அவைலபிள் இருக்குதுங்க, வேணா வாங்கிக்கலாம். லீலாவாடி லீலாவாடி அவைலபிள் தாங்க. சரிங்களா? இப்போ இதுதான் எடுக்கிறதுக்கு வந்தேன், எடுத்துட்டேன், அதையும் காட்டுறேன். இப்போ பாருங்கள், இதிலெல்லாம் எவ்வளோ பூண்டு செடி எப்படி இருக்குது. இவங்க தாங்க, இவங்க ஒரு நல்ல ஒரு ரெட்டு எல்லோ மிக்சிங் சூப்பராக இருக்கும். சிக்னேச்சர் பார்த்தீங்களா? இதுதான் சொன்னேன். திருப்பி மொட்டு வந்திருக்குறாங்க. ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அழகாக இருக்கும்னு பார்க்கலான்னு நினைப்பேன், திருப்பி வராது. சரிங்களா? இப்போ பாருங்கள், இது எல்லாமே பூத்து முடிச்சிட்டாங்க. அப்புறம் இவங்க லுகாங்கிங், இந்த இந்த மாதிரி ஈவினிங் சமயத்தில் இப்போ என் கை பார்த்தீங்கன்னா பிங்காக ஒரு மாதிரி இருக்கா, இந்த லுகாங்கிங் தாங்க ஃபோட்டோ எடுத்தது. இதில் வந்து இது ஒரு கதை. அது பா கலர் பார்க்கும்போது பாருங்களேன், இப்படி இந்த திரும்பிட்டு எடுக்கும்போது இங்கே பாருங்கள், மேற்கு சைடில் இப்போ மழை சமயமாக இருக்கிற மேகமே நமக்கு தான் சரியாகவே தெரியல. ஃபுல்லாக எப்படி இருக்குது பாருங்கள், ஃபுல்லாக ஒயிட்டாக க்ளவுடியாக இருக்கிற மாதிரி இருக்குதா? இப்போ இந்த சமயத்தில் நான் இப்படி கை வச்சு எடுக்கும்போது பிங்கிஷாக இருக்குது. அது ஒரு நான் ஷார்ட்டில் கூட போட்டேன், சரி நல்லா இருக்குது, நம்ம எதுவும் வீடியோ எதுவும் பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் எதுவும் எடுக்க வரல. ரொ அப்போ ரொம்ப காய்ச்சல், இப்போது டயர்டாக இருக்குது. இப்போ இப்போ கூட பாருங்கள், இவ்வளோ நேரம் உட்காந்துட்டே சரி சும்மா இருக்க முடியாதுன்னு உட்காந்துட்டே அந்த க்ளீன் பண்ணேன். இப்போ வெளியே வந்து இந்த மாதிரி எடுக்கலாமேன்ட்டு வந்தது. இப்போ இதில் என்னென்னா இந்த பூ தாங்க பிங்க் கலர். இப்போ கை எப்படி இருக்குங்க, பிங்காக இருக்குது. அது வந்து ஒரு வாடாமல்லி பிங்க்கில் இருக்கும். இது பாருங்க, இதில் எவ்வளோ இருக்குது எடுக்கிறது, ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு அது இல்லைங்க, அது இருக்குது, இந்த இதுதான் வேணும். நான் சொன்னேன் அதுதாங்க இது அப்படின்னு. இந்த வாழைப்பழ கதை மாதிரி அந்த ஒரு பழம் எங்கன்னா அதுதானே இது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, எயிட்டிஸில் வந்தது. அந்த மாதிரி கதையாகி போச்சுங்க. அந்த பூ தாங்க இது, அந்த லுகாங்கிங் பூ தாங்க இது, ஈவினிங் வைப்பில் எடுத்த கலருங்க அது அப்படின்னு சொல்லி அப்புறம் சொன்னேன். அந்த மாதிரி இந்த பாருங்க, இந்த குருவிங்க பண்ணுற வேலையை காயாக இருக்கும் போதே வந்து கொத்தி கொத்தி விட்டு போயிடுது. இது போல் தாங்க இருக்கணும் சீடுனா. இந்த பாருங்களேன், தோல் போல் இருந்ததுக்குமோ இப்போ பாருங்கள் இது போல் இருக்கணும். அப்போ தான் நல்ல சீடு வயபிளாக இருக்கும். சரிங்களா? ஃபுல்லாக முடிஞ்சது. இது வந்து செர்ரி சோபாட் பூ பூத்துருந்துருக்குது, வாடி போச்சு. இப்போ இந்த ஸ்டாக் வச்சு நம்ம எடுத்துருவோம். சரிங்களா? லேபிள் நம்ம முக்கியமாக லேபிள் பண்ண சொல்கிறது இதுதான். இது பாருங்கள், இது இதெல்லாம் இப்படி தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக நான் க்ளீன் பண்ணிக்கிட்டே வருது. ஓ வா எப்போ தான் வாரம் வாரம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்பா டேபிள் ரோஸ் கேட்குறாங்க, எல்லாம் வெள்ளை பூச்சி இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பாருங்கள், சிறுத்து போய் ஒரு மாதிரியாக இருக்குது பார்த்தீங்களா?
அதனால தான் இப்போ இல்லை, ரெண்டு மூணு பேர் கேட்டாங்க, இல்லைன்னு சொல்லிட்டேன் நான். சரிங்களா? இத்தனையும் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிட்டு வரேன். வாங்க அப்படியே காமிக்கிறேன். இந்த இதில் இந்த ஒரு ஒரு அஞ்சாறு பாட் மட்டும் பண்ணதுக்கு எவ்வளோ வந்து சேர்ந்துருக்கு பாருங்கள். சரிங்களா? அடுத்தது இங்கே வாங்க. இப்போ இவங்க தாங்க லீலாவாடி, ஒன்றே ஒன்று தான் லீலாவாடி எடுத்துருக்குறோம். இங்கே பாருங்கள், பூ அந்த இது பூ அந்த ஸ்டாக்கு. இந்த பூவை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த பூவை காமிச்சிருப்போம். இப்போ இது என்ன ஆச்சு, இது மதர் பல்பு. இது எடுத்துட்டேன்னா பார்த்தா அடுத்த இது சைடில் இப்படி தான் இருந்துச்சு. சைடில் இருந்ததாக்கான்னு நினச்சிட்டேன். கடைசியில் பார்த்தா வாஷ் பண்ணும்போது அடியில் இப்படி இருந்திருக்குது. இங்கே பாருங்கள், இந்த வேர் இப்படி இருக்குதா, இதுக்கு இந்த இது வந்து கிட்டக்கதான் இருக்குது. இப்படி இருந்ததுங்களா. இதில் என்ன ஆச்சு, இப்படி ஒட்டிகிட்டு இருந்திருக்குது. இந்த வே இதனோட இது இருக்குது பாருங்கள், இந்த சைடு இது இது வந்து இப்படி போயிட்டு இருந்திருக்குது. இப்படி ஒட்டி இந்த பக்கம் வந்துருந்தது. இப்படி ஒட்டி நான் சரி பேபியாக வந்திருக்குது, சரி கு அப்படி தான் எடுக்கணுன்ட்டு பார்த்தா இந்த இது போல் இருந்தது. சரி ஓகே, அப்போ வாஷ் பண்ணும்போது வந்துடுது. ஸோ இதை அப்படியே அவங்களுக்கு வச்சு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு நான் வாஷ் பண்ணும்போது எடுத்துகிட்டு, ஏன்னா இந்த இடத்துல மண் இருக்குமில்ல, இங்கே பாருங்கள் கலர் தெரியுதா, அதெல்லாம் எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு வாஷ் பண்ணிவிட்டு சரி இதையும் அப்படியே அவங்களுக்கு சேர்த்து வச்சு கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். இப்போ இது எடுக்க வந்தது தான் லேசாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி செ க்ளீன் பண்ணிவிட்டு செடிங்களுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு போகலாம். ஏன்னா மழை வரவே இல்லை, வெறும் மேகமூட்டமாக தான் இருந்தது. இன்றைக்கி தான் கொஞ்சம் வெயில் அடிச்சது. சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்தது. இதை எடுத்துகிட்டு அப்படியே போகலாம் அப்படின்ட்டு தான் வந்ததுங்க. சரிங்களா? அப்படியே உங்களுக்கு இந்த இதெல்லாம் காமிச்சிட்றேன். இதுதாங்க இதனோட இது சம்பைங்க கூட கேட்டிருந்தாங்க, எல்லாம் கொடுத்தது போக இப்போ இதெல்லாம் இருக்குது. இப்போ இதிலெல்லாம் பூ வந்ததுக்கப்புறம் தான் நம்ம நீங்கள் கேட்டிருந்தீங்க இல்லையா பிங்க் பர்ஃபயர் ஒரு மூணு நாலு பேருக்கு கொடுத்துருந்தோம். இப்போ இதெல்லாம் பூ வந்ததுன்னா நம்ம கொடுத்துக்கலாம். சரிங்களா? இன்னும் இதெல்லாம் பூ வரலை. இவ்வளோ இத்தனையும் இருக்குதுங்க. இப்போ இதில் எல்லாமே வந்து நம்ம வெறுமடியே பல்ஸ் மட்டுமே கொடுக்கறதில்ல, இதுக்குள்ளே நம்ம க்ளீனிங் எல்லாம் பண்ணணும். பாருங்கள், இந்த இதெல்லாம் பாருங்கள், வெள்ளைப்பூச்சி வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணி எல்லாம் எடுத்து உடச்சி எடுத்து வச்சேன். அப்படி இருந்தும் முடியல, கொஞ்சம் கொஞ்சம் பண்ணி வச்சுட்டேன் இந்த இதெல்லாம் கலர்ஸு. சரிங்களா? செப்பரேட்டும் பண்ணணும் இல்லையா, ஒன்று ஒன்றா தனித்தனியாக. சில இதெல்லாம் சீட் போட்டு வளர்ந்துட்டுருக்கிறது. ஸோ இது போல் பண்ணும்போது தான் நம்ம அப்சர்வ் பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ இவங்க வந்து சிண்டா. சரிங்களா? இவங்க வந்து சிண்டா ஒரு த்ரீ டி ஆட்டம் இருக்கும், சூப்பராக இருக்கும் பாருங்கள். அடுத்து அடுத்தடுத்து மொட்டுக்கள் வந்துட்டுருக்குறாங்க. மூணு மொட்டுக்கள் இருக்குது. ம் அதுக்கப்புறம் ஷெட்ராக்கு. இப்போ இப்படி காட்டும் போது பார்க்கும்போது நல்லாவே இல்லை. இப்போ இதே வந்து நம்ம அதெல்லாம் க்ளீன் பண்ணி காமிச்சோம்னா எவ்வளோ சூப்பராக இருக்கும். இது முன்னாடி பூத்துருக்கு, இது இன்னைக்கு காலைல பூத்துருக்கும் போல். அதை கொஞ்சம் கலர் டார்க்காக தெரியுது. அழகாக இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குதுல்ல. ஆரஞ்சு கலரில் இருக்கும். இது மட்டும் இருக்குது, அடுத்தடுத்து வந்துட்டுருக்குது.
அப்புறம் வேறு என்ன, இதுதான், இது ரெண்டு தான் காட்டாமல் விட்டுட்டேன். சரி, ஓகே. இது பாருங்கள், இது பிங்க் வேலண்டைன். ஸோ இது மாதிரி இதெல்லாம் முடிஞ்சிச்சு, இதெல்லாம் பூத்தே முடிஞ்சிருச்சு. சரி, எது வேணுமோ உங்களுக்கு அதை மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து, இது ஃபுல்லுமே இந்த தொட்டி ஃபுல்லுமே இதெல்லாம் வந்து ரொம்ப பேபியாக டைனியாக வச்சுதாங்க. இங்கே பாருங்கள், இது எல்லாமே பாருங்கள் குச்சி குச்சாக நிற்குதா, இது எல்லாமே பூத்துட்டு தான். இந்த பாருங்கள், இப்போ திருப்பி ரெண்டு மொட்டு வந்திருக்குது. உள்ளார மொட்டு ஆடா வந்துகிட்டே இருக்குதுடா. இங்கே பாருங்க, தெரியுதா மொட்டு? எவ்வளோ பெரிய டப்பு பாருங்கள், அள்ளி தொட்டி வச்சுருக்கிறது. இது வந்து அப்போ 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 கொஞ்சம் கொஞ்சமாக இதை க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி போட்டு எடுத்துகிட்ருக்குது. இப்படி தாங்க கொண்டு வந்து போட்டிருக்கோம். அப்போ எவ்வளோ எடுத்து போட்டிருப்போம், அதுக்குள்ளார முளைச்சிருச்சு. இப்போ இந்த இடத்துல பாருங்கள், இது எல்லாமே கொஞ்சம் க்ளீன் பண்ணி இந்த அடினியமுக்கெல்லாம் எடுத்து வச்சுருந்தது. நடுவில் மழைங்கள்லாம் வந்து அதெல்லாம் கொட்டி இப்போ திருப்பி தளைஞ்சு வந்துட்டுருக்குறாங்க பாருங்க. அதுக்குள்ளாரையே பாருங்கள், க்ளீன் பண்ணி வச்சுமே புல் புழு முளைச்சிருச்சு. இங்கே இன்னுமே பண்ணலை. இது எப்படி காடு போல் முளைச்சி கிடக்குது பாருங்கள். அதை விட இங்கே பாருங்கள், இது பாருங்கள், இது போல் இருந்ததாங்க அதை க்ளீன் பண்ணி வச்சேன். எவ்வளோ ஹைட்டுக்கு, செடி ஹைட்டுக்கே வளர்ந்துருச்சு போல் அந்த புல் பூண்டெல்லாம். சரிங்களா, இது எல்லாமே ஹைட் ஹைட்டாக வளர்ந்துருச்சு. இப்போ இதெல்லாம் ஒரு சைடு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சு திருப்பி அடுத்து வந்தாச்சு. இது போல் தான் நம்ம ரொட்டீன் ஒர்க்காக நடந்துகிட்ருக்குது. சைடில் இது போல் அப்போ பார்த்துக்கங்க, நம்ம கார்டனில் வந்து க்ளீனிங் வேலைக்கு வரவும் இல்லை. ஒரு பத்து நாள் பக்கம் பிரேக் ஆகிடுச்சு. அப்படின்னு வந்தால் கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ ஒன்று பார்த்துட்டு நான் போயிட்டுருக்கிறேன். சரிங்களா, இது போலையும் இருக்குது. வந்து சத்துக்கு உண்டானதெல்லாம் வேறு சொல்லியிருக்காங்க. ஸோ அதையும் நான் எடுத்திருக்கேன். அது அந்த டைம்லேயும் நான் வந்து உங்களுக்கு ஆன்சர் படுத்துட்ருக்குறோம்ல, சரி இதில் ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாமே அப்படின்றதுனால தான் நான் வந்து கேட்குறவங்களுக்குலாம் பதில் சொல்லிகிட்ருக்கிறேன் நான். ஸோ இதை வந்து வாட்ஸ்அப்பில் இருக்கிற மட்டும் தெரியும், சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு யாருக்குமே தெரியாது. இன்ஜெக்ஷன் பண்ணது, ட்ரிப்பு போட்டது யாருக்குமே இது வரைக்கும் தெரியாது. அதனால தான் வீடியோஸு சரியாக வந்திருக்காது. ஆல்ரெடி பழசு இருக்கிறத வந்து நான் வந்து ஷார்ட்டும் அந்த வீடியோவை கன்வெர்ட் பண்ணி போட டைம் இல்லாமல் இப்போது படுத்துட்ருக்கிற சமயம் கொஞ்சம் பார்த்து பார்த்து போட்டுட்ருக்கிறேன். ஓகேங்களா? இப்போ தான் ஈவினிங் வந்து அந்த எல்லாமே ஆல்ரெடி இருந்த பல்ஸோட ஒன்றே ஒன்று மட்டும் கேட்டாங்கன்னா டயர்டாக இருக்குன்னு படுத்து வந்துட்டு வந்து இப்போ அதை ஒன்று எடுத்து பண்ணதுக்கே முடியலன்ட்டு தான் உட்காந்துட்டேன். அந்த உட்காந்தது சும்மா இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அந்த இடத்துல புல் இருந்ததை நம்ம எடுத்து போட்டேன். இங்கே பாருங்கள், அதுக்குள்ளே இருட்டு விழுந்துருச்சு, பனியும் இறங்குது. இப்போ திருப்பி உள்ளே போயிடணும்னு மாட்டிடும். இப்போ ஓகேங்களா? Thank you friends.